நம்ம சமாதானமாக இருக்கணும், நம்ம பரிசுத்தமாக இருக்கணும், நம்ம சுகத்தோடு கூட இருக்கணும். சாபங்கள் நம்முடைய குடும்பங்களை பின்தொடராதபடி நம்முடைய குடும்பங்கள் பாதுகாக்கப்படணும். நம்ம குடும்பங்கள் கர்த்தருடைய சமாதானத்துக்கு உட்பட்டவராய் வாழணும். ஆண்டோடைய நாம மகிமைக்காக நம்ம எல்லாரும் குடும்ப குடும்பமாய் வாழணும் என்ற ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தராய் இயேசு கிறிஸ்து தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையானவர்களே, எபிரேயர் 13:12 வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இயேசு தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தமாக்கும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார் என்று ஆண்டவருடைய வார்த்தை அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய சொந்த இரத்தத்தை நமக்காக சிந்தினார், ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார். சிலுவையில் நம்முடைய பாவங்கள், சாபங்கள், நோய்களை இருந்து நாம் விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் தம்மை தாமே சிலுவையில் அறையும்படியாய் ஒப்பு கொடுத்தார். அவருடைய கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாவப்பட்டது. அவர் சிரசிலே முள்முடி சூட்டப்பட்டது. ஒரு சொட்டு ரத்தம் இல்லாதபடி நம்ம சமாதானமாக இருக்கணும், நம்ம பரிசுத்தமாக இருக்கணும், நம்ம சுகத்தோடு கூட இருக்கணும். சாபங்கள் நம்முடைய குடும்பங்களை பின்தொடராதபடி நம்முடைய குடும்பங்கள் பாதுகாக்கப்படணும். நம்ம குடும்பங்கள் கர்த்தருடைய சமாதானத்துக்கு உட்பட்டவராய் வாழணும். ஆண்டோடைய நாம மகிமைக்காக நம்ம எல்லாரும் குடும்ப குடும்பமாய் வாழணும் என்ற ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தராய் இயேசு கிறிஸ்து தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கி வாசித்தோம் வசனம், தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி ஜனங்கள் பரிசுத்தமாகும்படியாய் நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார் என்று ஆண்டோடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி பரிசுத்தத்தில் பிரியப்படுகிற கர்த்தர், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று ஆண்டோடைய வார்த்தை சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, நான் உலகத்தான் அல்ல, நீங்களும் உலகத்தார் அல்ல என்று ஆண்டோடைய வார்த்தை சொல்லுகிறது. அருமையானவர்களே, ஆண்டுடைய வேதாகமத்தில் பார்க்கிறோம், பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ சூழ்நிலையில் அந்த வார்த்தை நம்ம பலப்படுத்துது. நானாக சொல்லலாம், ஆண்டவர் பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் சொன்ன வார்த்தை எத்தனையோ முறை என் வாழ்க்கையில் பலப்படுத்தி இம்மட்டும் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நடத்தி வருகிறார். இந்த நிகழ்ச்சியை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் கூட அப்படித்தான், நான் கூட இருக்கிறேன் கர்த்தர் சொல்லிட்டாங்களே, அப்படி அந்த வார்த்தையை பிடித்து கொண்டவர்களாக எத்தனையோ சூழ்நிலைகளை, எத்தனையோ பாடுகள், போராட்டங்கள் மத்தியில் நம்ம கடந்து வரும்படியாக கர்த்தர் கிருபை பாராட்டுகிறாங்க.
அப்போ கர்த்தர் நம்ம கூட இருந்தால் தான் ஆசீர்வாதம். ஏன்னா ஆசீர்வாதமே கர்த்தருடைய கரத்தில் தான் இருக்குது. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பா என்று சொன்ன கர்த்தர் நம்ம கூட இருக்கும் பொழுது தான் எல்லா காரியத்திலும் ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். பணம் இருக்கலாம், சொத்துக்கள் இருக்கலாம், ஆசைகள் இருக்கலாம், சம்பாத்தியம் இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம், என்ன இருந்தாலும் பாருங்க, ஆண்டவர் கூட இருக்கும் பொழுது தான் ஒரு சமாதானம், ஒரு நிலையான ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா என் வாழ்க்கையிலலாம் அப்படி நான் கடந்து வந்திருக்கிறேன். என் குடும்பம் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி, என்னுடைய கணவர் சகோதரர் அப்பா ரட்சிப்புகளாக வருவதற்கு முன்பாக, நாங்கள் திருமணம் முடிந்த 7 ஆண்டுகள் கழித்து தான் என்னுடைய கணவர் சகோதரர் அப்பா ரட்சிக்கப்பட்டாங்க. கிருபையினாலே பேங்க்கில் நல்லா கை நிறைய சம்பாதித்தாங்க. சொத்துக்கள் இருந்தது, ஆஸ்திகள் இருந்தது, செல்வாக்கு இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு சமாதானம் இல்லை. ஏன்னா குடும்பத்தின் தலைவராக குடும்பத்தில் கர்த்தர் இல்லை. ஏன்னா அவங்க ஒரு தெய்வ வழிபாடு, நான் இயேசுவை நம்பி இருந்தேன். ஆண்டவர் எங்கள் கூட இருந்து குடும்பத்தை வழிநடத்துகிற ஒரு சூழ்நிலை இல்லாதபடி காணப்பட்டது. ஏன்னா இயேசு தெய்வமாக குடும்பமாய் சேவிக்க முடியாத ஒரு நிலைமை இருந்தது. இன்றைக்கி அருமையான, என்னைக்கு என் கணவர் சகோதரர் அப்பாதர ரட்சிக்கப்பட்டாங்களோ அந்த நாளில் பணம் கொடுக்காத, ஆசைகள் சம்பாத்தியம் கொடுக்காத ஒரு சமாதானத்தை, சந்தோஷத்தை ஒரு வழிநடத்துதலை நாங்கள் குடும்பமாய் பார்த்து கொள்ள முடிந்தது, பெற்றுக்கொள்ள முடிந்தது. குடும்பம் ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு பாடு, உபத்திரம், போராட்டம் இல்லைன்னு இல்லை, எல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஒரு பக்கம் பாடு, ஒரு பக்கம் போராட்டம், ஒரு பக்கம் பிரச்சனை இருந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் போதுமானவராக இருந்து கர்த்தர் நடத்தி வந்தாங்க. அதனால் இன்றைக்கும் பாருங்கள், இந்த நிகழ்ச்சியை பார்க்க உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறாங்க, கர்த்தர் கூட இருக்கும் பொழுது தான் ஆசீர்வாதம். சொத்து சமாதானத்தையோ ஆசைகளோ சம்பாத்தியமோ சமாதானத்தையோ சந்தோஷத்தை கொடுக்கவே முடியாது. நிலையான ஒரு ஆசீர்வாதம், நிலையான ஒரு நிரந்தரமான ஒரு சமாதானத்தை கர்த்தர் தான் கொடுக்க முடியும். அந்த கர்த்தர் கூட இருக்கும்படியான ஒரு பரிசுத்தம் நமக்குள்ள வேணும். அந்த பரிசுத்தத்தை ஆண்டுடைய கல்வார் ரத்தத்தின் வல்லமையில கழுவப்பட்ட ஒரு அனுபவம் நமக்கு வேணும். ஆண்டவரே, உங்கள் கல்வார் ரத்தத்தினாலே ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்திருங்க. நம்முடைய பாவங்களுக்காக அவர் தம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தாங்க. அவருடைய சரீரத்தில் கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாவப்பட்டு அவருடைய சரீரத்தில் ரத்தம் சிந்தினார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்போ நம்முடைய பாவம் வாழ்க்கையை விட்டு பரிசுத்தமாய் வாழும்படியாய் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே உம்முடைய கல்வார் ரத்தத்தினாலே கழுவி என்னை பரிசுத்தப்படுத்திருங்கன்னு ஜெபிக்கிற நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த அர்ப்பணிப்பில் நிலைத்திருக்கணும். ஒரு நாள் ஒரு பாவத்தை குறித்து ஆண்டவர் சமூகத்தில் மன்னிப்பு கேட்டு நம்ம அர்ப்பணிக்கிறோமா, பின்தொடர்ந்து மறுபடியும் அந்த பாவ வாழ்க்கையில் விழுந்து விடாதபடி பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையும்படியான ஒரு கிருபையை பெற்றுக்கொள்ள வேணும். இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை பார்க்க நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாக அபிஷேகம் பெற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் நம்மை பார்த்து கர்த்தர் என்ன சொல்கிறாங்க? பரிசுத்தம் உள்ளவர்கள் இன்னும் பரிசுத்தமாங்கள். நானும் நீங்களும் ஆண்டவர் விரும்புகிற பரிசுத்தம் என்கிட்ட இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. நாளுக்கு நாள் எல்லாவற்றிலும் நம்ம இன்னும் பரிசுத்தம் அடையணும். அதை கர்த்தர் விரும்புகிறாங்க. நான் பரிசுத்தராக இருக்கிற போல் நீங்கள் பரிசுத்தராக இருங்கள் சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி நாளுக்கு நாள் நம்ம பரிசுத்தம் அடையும் பொழுது தான் கர்த்தர் நம்ம கூட இருக்க முடியும். ஆனாலும் பாருங்கள், ஒரு சிலர் சொல்லுவாங்க, இது பாவம்னு தெரியுது, நான் ஒப்பு கொடுக்குறேன், கூட்டத்தில் வந்து ஒப்பு கொடுக்க தான் செய்கிறேன், ஆனால் மறுபடியும் அப்படிப்பட்ட ஒரு பாவ வாழ்க்கையில் விழுந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. அருமையான கொரிந்தியரில் சொல்லப்பட்டிருக்க, பரிசுத்த ஆவியினாலே கழுவப்பட்டீர்கள். பரிசுத்த ஆவியானவை அழகாய் போதித்து நடத்துகிற கர்த்தர் யார்கிட்ட பேசணும், எங்கே போகணும், என்ன செய்யணும், இந்த காரியத்தை எப்படி செயல்படணும், இவங்கள்ட்ட எப்படி நம்ம பேசணும், நம்முடைய சுபாவம் எப்படி இருக்குது, எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியின் அழகாய் கற்று கொடுத்து நம்மை வழி நடத்துவார். ஆனால் இந்த பொல்லாத உலகத்தில் வஞ்சிக்கப்பட்டு போய் விடாதபடி, பொல்லாத சத்துரு யாரை வஞ்சிக்கலாம் என்று சுற்றி திரி அந்த நாட்களிலே நாம் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடி நம்ம பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளும்படியாய் அருமையான இந்த நிகழ்ச்சியை பார்க்க உங்களுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறாங்க, பரிசுத்த ஆவியான நிறைவை பெற்றுக்கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியான வழிநடத்துக்குள்ளாய் முழுமையாக அர்ப்பணித்து விடுங்க. ஏதோ கூட்டத்துக்கு போனோம், பரிசுத்த ஆவிக்குள்ளாய் நிறைந்து ஜெபித்தோம் என்று அல்ல, ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியான இடம் கொடுத்து நம்முடைய தனி ஜெபம், நம்முடைய குடும்ப ஜெபம் எல்லாவற்றிலும் பரிசுத்த ஆவியானுக்கு இடம் கொடுத்து ஜெபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியுடைய நிறைவை பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியை நம்ம அழகாய் போதித்து வழி நடத்துகிற தேவன். பாருங்கள், ஊழியத்தின் பாதையில் அநேக காரியங்களை நான் பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு சகோதரி கடந்த ஒரு 3-4 நாட்களுக்கு முன்பாக ஒரு சகோதரி, ஒரு வாலிப சகோதரி சொன்ன காரியத்தை உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த சகோதரி பாருங்கள், நான் கூட்டத்தில் கலந்து கொள்ளும் போது இறுதி ஜெப வேளையில் கடைசியில் வந்தாங்க. வந்து அந்த சகோதரி சொன்னாங்க, ஆண்டி, ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்று கொண்டு வருமாக நான் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு சகோதரி, கர்த்தர் எனக்கு நல்ல ஒரு உத்தியோகத்தை கர்த்தர் கொடுத்துருக்குறாங்க. திருமண காரியத்துக்காக என் வீட்டார் எனக்கு திருமண காரியத்துக்காக ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், என்னுடைய தாயார் என்னை பார்த்து எப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ரட்சிக்கப்பட்டிருக்க, நீ அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்க, வீட்டில் இப்படி பெற்றோர்ட்டெல்லாம் இப்படி கோபப்படுகிறியே, கூட பிறந்த உன் தம்பி தங்கச்சிட்டெல்லாம் இவ்வளோ கோபப்படுகிறியே, இப்படி கோபத்தோடு இருக்கிற நீ ஒரு குடும்பத்துக்கு போனால் எப்படி நீ வாழ முடியும்? எனக்கும் தெரியுது, நான் கோபப்படுகிறேன்னு எனக்கு தெரியுது. ஆனால் ரட்சிக்கப்பட்டவ ஆண்டவரே, நான் எல்லாம் கோபப்படக்கூடாது, நான் பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்லி ஒப்பு கொடுக்கலாம் செய்கிறேன். இன்றைக்கி இந்த கூட்டத்தில் நான் ஒப்பு கொடுத்தேன், ஆண்டவரே இனி நான் கோபப்படக்கூடாது, ஆண்டவரே நான் பதறி பேசக்கூடாது, நான் ஒப்பு கொடுக்குறேன். ஆனால் என்னையால் அந்த கோபப்படாமல் இருக்கவே முடியல, என்ன செய்யனே தெரியலையே அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு கூட வந்தாங்க. அவங்க சொன்ன காரியம், உண்மைக்குமே கோபப்படுறது ஆண்டவருடைய வார்த்தையை கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. அந்த சகோதரி இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டாங்க, என் வாழ்க்கையில் கர்த்தர் என் கூட இருந்து நீதி செய்யணும்னா முதல்ல இந்த கோபம் என்னை விட்டு மாறணும். ஒரு வாலிப சகோதரி, அதாவது அதிலிருந்து அந்த கோபத்திலிருந்து தன்னால் மீண்டு வர முடியலை, அந்த வேதனையோடு கூட பாருங்கள், கண்ணீரோடு கூட என்ன செய்யனே தெரியலையேன்னு சொல்லி கேட்டாங்க. அந்த சகோதரியிடமாக கொஞ்ச நேரம் ஆண்டோடைய வார்த்தையை எடுத்து சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்போ அந்த சகோதரிக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம், ஒவ்வொரு நாளும் என்ற பலத்துக்குள்ளாய் உன்னை அர்ப்பணித்து விடு, பரிசுத்த ஆவியானுடைய பலத்துக்குள்ளாய், பரிசுத்த ஆவியான வழிநடத்துக்குள்ளாய் என்னை ஒப்பு கொடுத்து விடு என்று கர்த்தருடைய ஆவியான ஆலோசனை கொடுத்தாங்க. அந்த சகோதரோடு பேசினேன். ஒவ்வொரு நாள் காலையில், ஆண்டவரே பரிசுத்த ஆவியான நமக்கு சித்தமில்லாத வார்த்தை நான் பேசவே கூடாது, ஆண்டவரே உமக்கு சித்தமான நான் சந்திக்கணும், என் கூட இருந்து நீங்கள் செயலாற்றுங்க, உமக்கு சித்தமில்லாத வார்த்தை நான் பேசவே கூடாது, உன்னை ஆண்டுடைய வழிநடத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுத்துருமா, பரிசுத்த ஆவியானவரால் எல்லாம் ஆகும் என்ற வார்த்தையின்படி இந்த கோபம் படாதபடி இருக்கும்படியாக கர்த்தர் உன்னை பலப்படுத்துவாங்க. அந்த சகோதரி சொல்கிறாங்க, நான் வேணும்னு கோவப்படலை, எங்கள் அம்மா அப்பா ஏதோ தப்பு செஞ்சிட்டாங்கன்னு கோவப்படலை, என் தம்பி தங்கச்சி எனக்கு விரோதமாக பேசினாங்கன்னு நான் கோவப்படலை, நான் உத்தியோகத்தில் பாருங்கள் எனக்கு என் வேலை நல்ல டைட்டான ஒர்க்கு, இந்த வேலை அழுத்தத்தின் நிமித்தமாய் ஸ்ட்ரெஸ்ஸின் நிமித்தமாய் என்னை அறியாதபடி நான் கோவப்படுறேன். அவங்க சாதாரண என்கிட்ட அன்பாக பேசினா கூட அந்த பதில் என்கிட்ட இருந்து ஒரு கோபமான வார்த்தையாக தான் வருது. என் தம்பி கூட என்னை பார்த்து சொல்ற, ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்கிறேன், நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்னா இதைத்தானே கேட்டேன், நீ ஏன் இப்படி கோவப்படுறேன்னு சொல்லுவான். எனக்கு அப்படி வெக்கமாக இருக்கும் ஆண்டி. திரும்ப அந்த சகோதரி சொல்லுகிறாங்க, ஏன்னா அந்த கோபத்தை மேற்கொள்ள முடியலை, அவங்க கோபத்தை விட்டு வெளியே வர முடியாதபடி நல்ல சிக்கலுக்குள்ள மாட்டிக்கிட்ட ஒரு நிலைமையில இது மீண்டும் இந்த கோபம் வராதபடி நம்ம ஒரு சாந்தமாய் ஒரு பொறுமையாக நம்ம இருக்க முடியுமா? தேவ அன்பு நம்மகிட்ட இருந்து வெளிப்பட முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மன வேதனையோடு கூட அந்த கோபத்தை இருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கணுமே இந்த பாரத்தோடு கூட வந்து மறுபடியும் சொன்னாங்க, ஆண்டவர் உங்கள் கரத்தில் என்னை ஒப்பு கொடுத்துறேன், உங்கள் சித்தமில்லாத ஒரு வார்த்தை கூட என்னை பேச, என்னை முழுமையாக ஆளுகை செய்யுங்க, பரிசுத்த ஆவியின் உங்கள் வழிநடத்துக்களை வைத்துக் கொள்ளுங்க, நீ ஜெபம் பண்ணுமான். அந்த சகோதரி அதுக்கப்புறம் பாருங்க ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் இதை சொல்லி சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஆண்டவர் முழுமையாக என்னை ஆளுகை செய்யுங்க, என் வாயின் வார்த்தைகளில் ஆண்டவரை உங்கள் அன்பு வெளிப்படணும்னு சொல்லி ஜெபிங்கன்னு ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறாங்க. பரிசுத்த ஆவி என்ற பலத்தினாலே, பரிசுத்த ஆவி என்ற வல்லமையினாலே பாருங்க அந்த சகோதரி அதுக்கப்புறம் கோபப்படாதபடி கர்த்தருடைய ஆவியானவர் அவங்கள பலப்படுத்தினாங்க. தேவ அன்பினாலே கர்த்தர் நிரப்பினாங்க. சில நாட்களுக்கு அப்புறமாய் ஒரு நாள் என்னோடு கூட அவங்க பேசும்பொழுது அவங்க சொன்னாங்க, மெய்யாகவே சொல்லுகிறேன், இந்த கோபத்திலிருந்து நான் விடுதலை பெறவே முடியாது, வாழ்நாள் முழுவதும் இப்படி தான் இந்த கோபம் தான் என்னை ஆளுகை செய்யும் அப்படிலாம் இருந்தேன். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவருடைய பலத்தினால் நிரப்பப்பட்ட உடனே, பரிசுத்த ஆவியின் ஆளுகைக்குள்ள என்னை முழுமையாக ஒப்பு கொடுத்த உடனே கர்த்தர் என்னை முழுமையாக ஆளுகை செய்து தேவ அன்பினாலே நிரப்பினாங்க. என் வாயிலிருந்து அன்பான வார்த்தை வர ஆரம்பித்தேன். என் தம்பி தங்கச்சிகள் ரொம்ப ஆச்சரியம். அந்த சகோதரி சொன்ன, என் குடும்பத்தில் பெரிய சமாதானம், எங்கள் அம்மாவுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அப்படியாய் கர்த்தருடைய ஆவியினை பலப்படுத்துனாங்கன்னு அந்த சகோதரி சாட்சி சொன்னாங்க. இன்றைக்கி ஒரு வேளை நான் பாவம் செய்யக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், மறுபடியும் மறுபடியும் இந்த பாவத்தில் விழுந்தேன், என்னால் விடுதலை பெற முடியலை, இந்த பாவ வாழ்க்கை இருந்த என்னால் இது பாவம்னு தெரியும், என்னால் விடுதலை பெற முடியலை. அப்படிப்பட்ட நிலைமையில் ஒரு வேளை அந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். கர்த்தருடைய ஆவியாண்ட பலத்தால் நிரப்பப்படுங்க. பரிசுத்த ஆவியான அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆவியாண்ட வல்லமையால் நிரப்பப்படுங்க. அந்த உன்னத பலத்தினால் நிரப்பப்படும் அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியான் உங்களை அழகாய் வழிநடத்தி செல்லுவாங்க. உங்கள் கூட இருந்து செயலாற்றுவாங்க. ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியும். பரிசுத்தருடைய சமூகத்தில் நீங்கள் மகிழ்ந்து களி கூறும்படியாக கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஏன்னா அப்போந்தான் கர்த்தர் கூட இருக்க முடியும். கர்த்தர் கூட இருந்தால் தான் நீங்கள் இன்றைக்கி உங்கள் வீட்டு காரியமாக இருக்கலாம், உத்தியோக ஸ்தலத்தில் இருக்கிற உத்தியோகம் பார்க்கிறவர்களாக இருக்கலாம், அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் எதுவானாலும் சரி, படிக்கிற அருமையான சகோதர சகோதரியாக இருக்கலாம், குடும்ப பெண்ணாக இருக்கலாம், தொழில் வியாபாரம் செய்கிற அருமையான சகோதரனாக இருக்கலாம். கர்த்தர் உங்கள் கூட இருந்தால் தான் ஆசீர்வாதம், கர்த்தர் கூட இருந்தால் தான் சமாதானம். அப்போ கர்த்தர் கூட இருக்கும்படியாய் அந்த பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாய் நம்ம ஒப்பு கொடுப்போம். இன்னும் எது எதுலலாம் சரிப்படணும், அப்படியாய் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்த கல்வார் ரத்தத்தின் வல்லமையினால கர்த்தர் நம்மை விடுதலை கொடுப்பது மாத்திரம், அவர் கூட இருந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் நடத்துவாங்க. அருமையானவர்களே, இன்னும் கூட ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு ஜெயம் உண்டு. வெளிப்படுத்தல் 12:11 சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலும் அவருடைய வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தை அழகாய் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த நாளில் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய், சத்ரு மீது ஜெயம் எடுக்கும்படியாய், பொல்லாத பிசாசு எங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் போராடுகிறது, அதனால் எந்த காரியத்திலையும் ஒரு ஜெயத்தை வெற்றியை பார்க்க முடியலை, அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். இன்றைக்கி அநேகர் சொல்கிறாங்க, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, பாடு உண்டு, இது எல்லாவற்றுக்கும் மத்தியில் இருக்கிறோம். அந்த உலகத்தின் அதிபதியாகிய சத்ரு நம்மையோ நம்முடைய குடும்பத்தையோ தொடாதபடி கல்மார் ரத்த கோட்டைக்குள்ளே மறைக்கப்பட்ட ஒரு அனுபவம் நமக்கு வேணும். அதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் நம்முடைய சாபங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். உலகத்தின் அதிபதியாகிய பிசாசு யாரை விழுங்கலாம் என்று சுற்றி திரிந்த நாட்களில் சத்துருவானவன் நம்மை தொடாதபடி, அவன் நம்மை மேற்கொள்ளாதபடி நம்ம கல்வார் ரத்தத்தினால தான் அவன் மீது ஜெயம் எடுக்க முடியும். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திர தந்திரமோ இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலோ இல்லை என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்முடைய குடும்பங்களுக்கு விரோதமாய் மந்திரங்கள் செய்யப்படலாம். நம்முடைய குடும்பங்களுக்கு விரோதமாய் எத்தனையோ பேர் எழும்பி நமக்கு விரோதமாய் செய்வினைகளோ பில்லிசனை கிரியைகள் செய்யப்படலைன்னா அப்படிப்பட்ட பொல்லாத உலகத்தில் இருக்கிறோம். இன்றைக்கி ஊழியத்தின் பாதையில் அப்படிப்பட்ட ஏராளமான ஜனங்கள் ஜெபிக்க முடியாது வருவது உண்டு. எங்கள் குடும்பம் செய்வினை கட்டுக்குள்ளாய் கிடக்குது, ஆகையினால்தான் மறுபடியும் மறுபடியுமாய் பாதிக்கப்படுகிறோம். என் குடும்பத்துக்கு விரோதமாக பில்லிசனை செஞ்சிட்டாங்க, எங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக மாந்தரியை செஞ்சிட்டாங்க, ஆனாலும் என் குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறோம். இந்த கிரியைகள் ஒன்று எங்களை தாக்காதபடி ஜெபிங்கன்னு சொல்லி வருகிறவங்க உண்டு. இன்றைக்கும் ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்க என் அன்பான சகோதர சகோதரியே, ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய், குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய், குடும்பங்களுக்கு விரோதமாய் யார் என்ன செய்தாலும், எத்தனை மந்திரங்கள் செய்தாலும் ஆண்டோடைய வார்த்தை சொல்ற யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் தந்திரமோ இஸ்ரவேலுக்கு விரோதமாக குறி சொல்லுதல் இல்லை என்று ஆண்டோடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று ஆண்டோடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒருவனை உங்களை மேற்கொள்ளுவதில் இல்லை என்று ஆண்டோடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த வார்த்தையின்படி நம்ம ஆசீர்வதிக்கப்படணும்னா கல்வார ரத்தத்தினாலே கழுவப்பட்ட அனுபவம் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உங்களுடைய கல்வார் ரத்த கோட்டைகளை எங்களை மூடி மறைத்து பாதுகாத்துக்கொள்ளுங்க. ஏன்னா சாபங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்த ஆண்டவரே அந்த கல்வார் ரத்தத்துக்குள்ளே எங்களை மூடி மறைத்து கொள்ளுங்க. அந்த ரத்தத்தின் வல்லமையினாலே ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தை நிரப்புங்க என்று ஜெபிக்கும் பொழுது அவைகள் ஒன்றுமை சேதப்படுத்தாதபடி கர்த்தருடைய ஆவியானவர் வேலி அடைத்துக் கொள்ளுவாங்க. அதனால் அருமையானவர்களே, கல்வார் ரத்தத்தின் வல்லமை நம்ம எல்லாருக்கும் வேணும். அந்த கல்வார் ரத்தத்தால் கழுவப்பட்ட அனுபவம் வேணும். கல்வார் ரத்தத்தின் வல்லமையினால் நிரப்பப்பட்ட ஒரு அனுபவம் நமக்கு வேணும். பொல்லாத உலகத்தில் சத்துருமை ஜெயம் எடுக்கும்படியாய், சாபங்கள் பின்தொடராதபடி, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கர்த்தர் நம்மோடு கூட செயலாற்றும்படியாய், நம்ம உலகத்தின் அதிபதியாய் சத்துருமை ஜெயம் எடுக்கும்படியாய், பாவ கட்டுகள் பிசாசின் கட்டுகள் விடுதலையாக்கப்படும்படியாய் அந்த கல்வார் ரத்தத்தின் வல்லமைகளை ஒப்பு கொடுத்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை நமக்குள்ளாக வேணும். ஆண்டுடைய சமூகத்தில் ஆண்டவரே அந்த கல்வார் ரத்தத்தின் வல்லமையினால் என்னையும் என் குடும்பத்தை நிரப்புங்க. என் தொழில் வியாபாரம், என் தொழில் ஒருவேளை தொழில் வியாபாரத்துக்கு வராமல் அநேகர் சொல்லுவாங்க, அப்படி செய்துட்டாங்க, காலையில் பார்த்தே நல்லாமோ கடைக்கு முன்னாடி இருந்தது, அவங்க இப்படிலாம் செய்து வைக்கிறாங்க. அதை குறித்து பாராதபடி ஆண்டவரே நீங்கள் கொடுத்த தொழில், நீங்கள் கொடுத்த வியாபாரம், வியாபாரத்தின் தொழிலையும் ஆண்டவரே உங்கள் கல்வார் ரத்தத்துக்குள்ளாய் இந்த வல்லமைக்குள்ளாய் ஒப்பு கொடுக்குறேன், நீங்கள் நடத்துங்கன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின்படி பாதுகாப்பாங்க. கல்வார் ரத்தத்தின் வல்லமையினால கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் வழிநடத்துவாங்க. அதை பார்ப்பீங்க. கர்த்தருடைய கல்வார் ரத்தத்தின் வல்லமை மேன்மையானது என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் வழிநடத்தி செல்வாங்க. அப்படிப்பட்ட அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம், ஜெபிப்போம். ஸ்தோத்தரிக்கிற ராஜா, நாங்களுமே நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழும்படியா எங்கள் யாவருக்காகவும் ஆண்டவரே உங்களை ஜீவபலியாய் ஒப்பு கொடுத்த கர்த்தருடைய சமூகத்தில் ஆண்டவரே இந்த நாள் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற எல்லா குடும்பங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ராஜா ஆண்டவரே, இந்த நாள் யார் யார் இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெப வளையல யார் யார் ரட்சிக்கப்படாதபடி காணப்படுகிறாங்களோ ஆண்டவரே அவர்கள் மீது கர்த்தருடைய கல்வார் ரத்தத்தின் வல்லமை இறங்கி வருவதாக. ஆண்டவரே தகப்பனே, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை ஓர்கள் கொடுத்துருங்க ராஜா. ஆண்டவரே, பாவ வாழ்க்கையிலிருந்த மீண்டு வர முடியாதபடி ஆண்டவரே ஆண்டவரே தகப்பனை வேதனைப்பட ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே ஆண்டவரே பாவ வாழ்க்கையிலிருந்து ஆண்டவரே தகப்பனை முழுமையாய் முழுமையாய் விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தருடைய ஆவியான உங்க உன்னத பலனை ஊற்றீங்க ராஜா. இது பாவம் என்று எனக்கு தெரியும், ஆனால் விடுதலை பெற முடியவில்லையே என்று ஆண்டவர் இந்த நாளில் ஆண்டவரே என்னென்ன காரியத்தின் நிமித்தமாக போதை வஸ்துக்களாக இருக்கலாம், குடியா இருக்கலாம், மதுபான அருந்தவர்களாக இருக்கலாம், ஆண்டவரே கோபப்படுவர்களாக இருக்கலாம், ஆண்டவரே தகப்பனே பெருமை பொறாம கசப்பு வெறுப்பு ஓடு காணப்படலாம். ஆண்டவரே ஒவ்வொருடைய கரத்தில் ஓப்பு கொடுக்கிற ராஜா, பரிசுத்தத்தில் பிரியப்பட தேவனுடைய வல்லமை இறங்குவதாக, உங்க கல்வார் ரத்தத்தின் வல்லமை இறங்குவதாக. கல்வார் ரத்தத்தினால் ஒவ்வொரு ஆண்டவரே தகப்பனை பரிசுத்தமாக்கிருங்க ராஜா. இந்த வேளையில் ஆண்டவரே அர்ப்பணித்து யார் யார் பரிசுத்தத்துக்காக ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே மன இரக்கமுள்ள தேவன் கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீர் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உங்க கிருபை கடந்து வருவதாக. பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையும்படியாக கர்த்தருடைய ஆவியான் ஆழிக்குள் ஒப்பு கொடுக்கிறேன். பரிசுத்தத்தை காத்து கொள்ளும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவரே ஒவ்வொருவரும் உன்னத பலத்தினால் நிரப்பீருங்க ராஜா. கர்த்தாவே அர்ப்பணிப்பை கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்க கிருபைக்காய் நன்றி. இந்த நாள் அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு ஆண்டவரை அர்ப்பணிப்பில் நிலைத்திருக்க தேவ பலன் ஊற்றப்படுவதாக. உங்க கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும் ஐயா. ஆண்டவரே தகப்பனே கர்த்தாவே இயேசுவின் இரத்தத்தினால ஆண்டவரே அவனை ஜெயித்தாண்ட வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த நாளில் குடும்பங்களை ஆண்டவரே உங்க கல்வார் ரத்த கொட்டைகளை ஒப்பு கொடுக்கிறேன். வேலி அடைத்திருங்க ராஜா. எந்த சத்துரு உள் புகாதபடி, எந்த ஆண்டவரே எந்த பிசாசின் கிரியைகளையும் தொடாதபடி உங்களுடைய கல்வார் ரத்த கொட்டைகள் ஆண்டவரை ஒவ்வொரு குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உங்க கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், வேலி அடைத்து கொள்ளுங்க ராஜா. ஆண்டவரே தகப்பனே சத்துரு மேற்கொள்ளாதபடி ஆண்டவரே ஆவியான ஒவ்வொரு பரிசுத்தத்தை காத்து கொள்ள நம்முடைய கல்வார் ரத்த கோட்டைகள் ஒவ்வொரு நாள் அர்ப்பணித்து ஜெபிக்க ஜீவிக்க ஆண்டவரை வாழ்க்கையை நடத்த கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. கர்த்தர் அப்படியாய் பொறுப்படுத்திக் கொண்ட கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. பாவங்களையும் நோய்களையும் சாபங்களையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்த அந்த கல்வார் ரத்தத்தின் வல்லமை ஆண்டவரே, ஆண்டவரே இந்த நாளில் ஒவ்வொரு மீதும் ஆண்டவரே தகப்பனே கர்த்தாவே இறங்கி வருவதாக. அந்த வல்லமை ஒவ்வொரு நிரப்பிருங்க ராஜா. ஜெயத்தை கொடுத்தார் என்று ஆண்டவரே விடுதலை பெற்றுக்கொண்டோம் என்று, நோய்களிலிருந்து வியாதி கர்த்தர் விடுதலை கொடுத்தார் என்று சாட்சிகளை கேள்விப்பட கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. அப்படிப்பட்ட சாட்சிகள் எழும்பட்டும் இயேசுவின் நாமத்தில். சத்துருக்கள் எங்களுக்கு விரோதமாக எழும்பினார்கள், ஆனால் கர்த்தருடைய வல்லமையுள்ள நாமத்தினால அந்த கல்வார் ரத்தத்தின் வல்லமையினால் நாங்கள் விடுதலை பெற்றோம் என்று ஆண்டவரே சாட்சிகள் எழும்ப கர்த்தர் கிருபை பாராட்டுங்க ராஜா. அப்படியே உங்க கிருபை கடந்து வருகிற தயவுக்காய் நன்றி. உங்க நாம மகிமைப்பட போற கிருபைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். உங்க கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639-353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.